அக்கா நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் அஞ்சு ரூபா சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
குருவி இது வந்து அதையும் சேலஞ்ச் பண்ணுவோமே.
ஓ, சேலஞ்ச் பண்ணலாமா?
ஆ பண்ணிடுவோம். பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா, அதில் மொத்தம் இருபத்தஞ்சு பீசஸ் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? லட்சுமி நம்ம நாலஞ்சு லட்சம் நாற்பது ரூபா ஸ்டார்டிங் கோன்னு சொல்லுவோம்.
லக்ஷ்மி. ஓகே, நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா.
ஓ ஓ,
ஆமாம், இது வந்து குல்ஃபி மாதிரி இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து கோன் மாதிரி இருக்கும்.
கோன் மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது சின்ன பிள்ளைங்க கை இருபத்தி ரெண்டு ரூபா நம்ம நம்ம கடையில் ஸ்டார்டிங்.
ரெண்டு ரூபா தானா?
அதெல்லாம் மென்ஷன் பண்ணி.
ஓ, எல்லாமே பிராண்டட், வடிவேல் பிராண்டு.
ஆமாம், இது வந்து விசில் அடிச்சிட்டே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், சக்கரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்க.
வாவ், இது எல்லாமே குழந்தைங்களுக்கான பாப்கார்னு.
எல்லாமே குழந்தைங்களுக்கு. ஆமாம், பாப்கார்ன் மாதிரியே உங்களுக்கு எல்லோ கலரில்.
சாப்பிட்ற ஐட்டத்திலே கொடுத்துருக்கீங்களே. காணாதான்
ஆமாம், குழந்தைங்களுக்கு வந்து கை வச்சாலும் சுடாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஏகப்பட்ட வெரைட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கை வச்சாலும் ஒன்றாகாது.
ஒன்றும் ஆகாதாங்கண்ணா.
குட்டி ஷவர் தான்.
சாதாரண கார் இல்லைப்பா.
ஆமாம், சிங்கம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம இது வந்து அது வேறு ஃபங்க்ஷனு, இது பண்ணுவாங்க.
ஆமாம், ஓகேங்கண்ணா.
நம்ம இதே மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. ஆமாம், அது மாதிரி அக்காவோட சப்ஸ்கிரைக்காகவும் நம்மள மாதிரி யாரும் கொடுக்க முடியாது.
இதுவா? ஓ, இது கல இது வந்து கலர் கலராக கொடுக்குறீங்க.
ஆமாம், ஹெலிகாப்டரு ஹெலிகாப்டர் பம்பரம் இதெல்லாம் ரெட் அண்ட் க்ரீனு ஹெலிகாப்டர்.
ஓ, ஹெலிகாப்டரு. ஓகே, வைக்கிற வெடி தான்.
நம்ம நைட் வைக்கிற வெடி.
நல்லா இருக்குங்கண்ணா. பண்டலே ஐம்பது ரூபா தானா?
ஆமாக்கா, ஒரு பாக்கெட் பத்து ரூபா தாங்க்கா.
அடடா, அப்போ ஒரு பேக்கெட் பத்து ரூபா தான் விழுகுது.
பத்து ரூபா தான் உங்களுக்கு. ஐம்பது பத்து பீஸ் இருக்கும் உள்ள பாக்கெட்டில்.
ஓ, சூப்பருங்கண்ணா.
ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது கம்மி கொடுத்துருவோம். ராக்கெட்லேயே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட.
ஓ, சூப்பருங்கண்ணா.
ஆமாம், இங்கே கிளாசிக்கு
ஆ, என்ன ப்ரைஸ் வந்துங்கண்ணா ஸ்டார்ட் ஆகுது? அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா,
குடும்பக்கா சப்ஸ்கிரைக்காக நம்ம குத்தி கலர் கட்டுறதில்ல. ஆமாம், இது வெறும் பன்னெண்டு ரூபா தான்.
எவ்வளோண்ணா ப்ரைஸு?
ஏழு கலர் கம்மி.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது எல்லாமே மேலே வந்து வெடிக்கக்கூடிய கலர்ஸு.
ஆமாம், நம்ம நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது.
சூப்பர். ஆ, உண்மையதான் சொல்கிறீங்களா?
வெறும் வெறும் அறநூற்றம்பது ரூபாய்க்கு டபுள் பீஸ்.
ஓ,
ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ வெரைட்டி இருக்குது.
த்ரீ வெரைட்டி. இப்படி சேலஞ்சா?
ஆமாம், பண்ணிடுவோம். யாருனாலும் வரட்டும். ஆமாம், இது ஐநூறு தடவை மேலே போயிட்டு வெடிச்சு உங்களுக்கு கலர் காட்டிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ,
என்ன முடியலங்கா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் போவாங்க. காம்போ பேக்கு மாதிரியே மேலே போயிட்டு டென் ஷாட்டு மேலே ஒன் டைமில் டென் ஷாட் மேலே போயிட்டு மயில் தோகை வச்சார மாதிரியே உங்களுக்கு டப்பு டப்புன்னு வச்சுன்னா தொய்வு ஏற்படும்.
நம்ம திருவிழாவே. ஓ, கண்டிப்பா.
அதனால நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்கிற வெரைட்டிஸ் நம்ம உங்களோட சப்ஸ்கிரைக்காக மட்டும்தான் போட்டிருக்கு, உங்களோட சேனலுக்காக மட்டும்தான் போட்டிருக்கு.
நிஜமா வாங்கண்ணா. ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. சிவகாசி பட்டாசு வீடியோக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டும் இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் தொடங்கணும், சிவகாசியில் எங்கே ஒரு பெஸ்ட்டான ஒரு கடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை உங்களுக்கே உங்கள் தேவைக்காக வந்து பார்த்திங்கன்னா பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும், முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா தீபாவளி டைமில் போன வருஷம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி சிவகாசி வந்திருக்கோம். சிவகாசியிலேருந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரர் பட்டாசு தயாரிப்பாளர்கிட்டேருந்து நம்ம நேரடியாக வந்து வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சொல்லுங்கள், உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள்.
அக்கா, நம்ம கடையோட நேம் வந்து ஈஷா கிராக்கர்ஸ்.
ஆ,
நம்ம ஃபஸ்ட்டு வந்து பஸ் ஸ்டாண்டு பேக் சைடு நம்ம இருந்தோம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம சொந்த பில்டிங் கட்டி நம்ம ஒரு ஒன் கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம்.
ஆ, சிவகாசி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் கிலோமீட்டர் தான்.
அதனால் நம்ம சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன் கிலோமீட்டர். நீங்கள் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்ம கஸ்டமருக்குலாம் தெரியும், வந்து ஃபோன் பண்ணோன்னா பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்களே, உள்ளே போயிட்டாங்களே அப்படின்லாம் நினைப்பாங்க.
ஆ, ஓகே. ம்,
அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். எப்பயும் போல் வழக்கம் போல் வந்து ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கள். நாங்களே வந்து கூப்பிட்டு நம்ம ஷாப்பில் கூப்பிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்களே கொண்டு போய் விட்டுருவோம் உங்களை.
அப்படியா? இது டேரெக்டாக வர்றவங்களுக்கு ஆன்லைன் இருக்கா?
ஆமாம், ஆ ஆன்லைன் நம்மகிட்ட இருக்குக்கா. W W dot Isha cracker dot com உங்களுக்கு ஆன்லைனில் எல்லாமே இருக்கும். நம்ம கடையோட ஷாப் மொத்த டீட்டெயிலுமே அதில் இருக்கும். நீங்கள் அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓகே ஓகே. இதெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு வெப்சைட் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, டேரெக்டாக வந்தால் பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஓகே, அப்போ ஆன்லைனில் பண்ணுறாங்க. என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கொடுங்கன்னு கேட்டு வாங்குவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக்கா. அக்கா உங்கள் சப்ஸ்கிரைக்காகவே நம்ம ஃப்ளாட்டாக எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம்.
எயிட்டியா?
எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குறோம்.
உண்மையாவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தீபாவளி வரையுமே நீங்கள் வாங்கிக்கலாம் எயிட்டி பர்சன்டேஜ்.
ஓகே ஓகே
அது போக உங்கள் சப்ஸ்கிரைப் மேவும் நம்ம என்ன செய்யணும்னா மூவாயிரம் மேலே வாங்குனீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஷார்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே. ஆ,
ப்ளஸ் ஆமாம் கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
நிஜமாவா? நிஜமா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
இல்ல கடைசி வரும்போது நாங்க அப்ப சொன்னோம், இப்போ இப்போ முடிஞ்சிச்சு அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களா?
உங்கள் சப்ஸ்கிரைப்காக நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம். அது போக அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் நம்ம சிக்ஸ்டி ஷார்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஆ, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவீங்க. நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலுமே அந்த ஃப்ரீ வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அவங்களுக்கு ஃப்ளாட் எயிட்டி பர்சன்டேஜ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கிட்ட இருந்து மட்டும்தாங்க கிடைக்கும். இதெல்லாம் சீசன் பிஸ்னஸ். இதெல்லாம் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை இவங்களோட வெப்சைட்டை போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து கடையை பார்த்துட்டு கூட இவங்களோட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்க வந்து சிவகாசி பட்டாசு கடைக்கே சவால் விடுற மாதிரி எல்லாமே கொடுக்க போகிறாங்கங்க. ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னவா இருக்கும் நம்மக்கிட்ட பார்த்துடலாமா?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நம்மகிட்ட அஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்க்கா. பார்த்துடலாங்க.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோ அதிகப்படியான நபருக்கு ஷேர் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் நடந்த விஷயத்தை முன்னாடியே இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, போன டைம் நம்ம வீடியோ போட்டோம் இல்லையா, நிறைய பேர் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் எனக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு, எனக்கு அதில் பார்சல் வந்து உடஞ்சி வந்துச்சு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் போடுங்க. ஒன் மந்த்துக்கு முன்னாடி போடும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து இது பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக.
அதுவும் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஸ்பெஷலாகவும் வந்து பண்ணுறாங்க. காம்போ ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது, சரிங்களா? அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் இதை ஏன் அழுத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீக்கிரமாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு எந்த வித டேமேஜும் இல்லாமல் சீக்கிரமாக உங்கள் வீட்டுக்கும் வந்து சேரும்.
ம் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாமா?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் அஞ்சு ரூபா சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
குருவி இது வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் ஜஸ்ட்டு.
ஓகே. ஆ ஓகே, நூற்றி இருபத்தஞ்சு.
ஆமாம் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம் பீஸ் வந்து அஞ்சு ரூபா.
அந்த ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா தான் பேக்கெட்டு.
ஒரு பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா. அதில் மொத்தம் இருபத்தஞ்சு பீசஸ் இருக்கும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா?
ஆ, லக்ஷ்மி.
இது வந்து நாலஞ்சு லட்சுமி.
ஓகே.
நம்ம நாலஞ்சு லட்சுமி வந்து வெறும் பன்னெண்டு ரூபா தான்.
ஆ, பன்னெண்டு ரூபா ஒரு பண்டலே.
பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா ஒரு பண்டல். ஒரு பண்டலாகவே நூற்றி நூற்றி ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம் ஒன் ஸ்டோன் கிராக்கரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ ஆ ஓகே, எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
நாலு டீலக்ஸ், அஞ்சு, ஆறு, ஜல்லிக்கட்டு மோஸ்ட்லி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சூப்பர் சூப்பர். ஏன்னா வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ப்ரைஸோட வந்து சொல்ல போகிறோம்.
கண்டிப்பாக.
சில இதில் ப்ரைஸ் சொல்லலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வெப்சைட்டை செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
அடுத்ததுன்னா
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ளவர் பாட் பார்க்குறோம்.
பார்த்தலாமா?
ஆமாம் இது ஃபுல்லாமே கொஞ்சம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட் பிக்கு வெறும் நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓகேங்கண்ணா. நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபாலேருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே பிக்கு ஸ்பெஷலு அசோகா கலர் கோட்டி.
ஓகேங்கண்ணா. ஆ
கலர் கோட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான் நம்மகிட்ட.
ஓகேங்கண்ணா.
ஆமாம் வெறும் ஒன் டுவெண்ட்டி. உள்ள பத்து பீசஸ் இருக்கும்.
பத்து பீசஸ் இருக்குமா?
பத்து பீசஸ் இருக்கும் உள்ள. ஆமாம்.
ஓ சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து அஞ்சு அஞ்சு கலர்.
ஆ அஞ்சு.
நம்மகிட்ட ஃப்ளவர் பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதோட ப்ரைஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் contact பண்ணுங்க.
இது வந்து குல்ஃபி கோன்னு சொல்லுவோம்.
ஓ ஓ
ஆமாம் இது வந்து குல்ஃபி மாதிரி இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து கோன் மாதிரி இருக்கும்.
கோன் மாதிரி இருக்கும்.
ஆமாம் இது சின்ன பிள்ளைங்க கை தீப்பொறி மேலே போட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி கான்செப்ட். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
ஆ
நம்ம சக்கரம் பார்க்க போகிறோம்.
சக்கரமா?
ஆமாம்.
தர சக்கரத்துக்கு வந்துட்டோம்.
ஆ சக்கரை சக்கரம். ஆமாம், சக்கரை இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பீஸ் இருக்கும் உள்ளக்க.
ஆ ஓ ஓகேண்ணா.
ப்ரௌன் சக்கரை பிக்கு உங்களுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு. ஆ இருபத்தி இருபத்தி ரெண்டு ரூபா நம்ம நம்ம கடையில் ஸ்டார்டிங்.
ஓகே, இருபத்தி ரெண்டு ரூபா தானா?
ஆமாம், அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலு, டீலக்ஸு.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா. ஆ ஓகே
அதுலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் வந்துடும்.
ஓகே.
பிளாஸ்டிக் வீலு நீங்கள் மண்தரையில் வச்சாலும் நல்லா சுற்றும் உங்களுக்கு.
ஓ சுத்தம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
ஆனால் நான் இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். இதுலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு பீஸ் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
இதில் வந்து ஒரு நாலஞ்சு வெடிக்கும், நாலு இது சுத்தாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம் ஏதாவது வருமா?
எல்லாமே பிராண்டட் தாங்க.
பிராண்டட் தான்.
எல்லாமே மென்ஷன் பண்ணி வந்துடும். பிராண்டோட நேமு கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபயர் ஒர்க்ஸ் நேமு ப்ளஸ் அவங்களோட பிராண்டு அதெல்லாம் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பிராண்டட் தான்.
ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபருக்கு இது கேட்கணும் இல்லையா? ஆ ஓ எல்லாமே பிராண்டடாக தான் கொடுக்குறீங்க. ஓகேங்கண்ணா.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா Vadivel brand, Vadivel brand whistle சக்கரை.
வடிவேல் பிராண்டு.
ஆமாம், இது வந்து விசில் அடிச்சிட்டே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், சக்கரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இருக்குது. இது வந்து விசில் அடிக்கும், விசில் அடிக்கும்.
இது சுற்றி முடிகிற வரைக்குமே விசில் அடிக்கும். சூப்பர்ண்ணா.
இது வந்து வயர் சக்கரை நம்ம கையில் வச்சுட்டே சுற்றலாம். அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ஓ ஓ ஓ பார்த்துருக்கேங்கண்ணா.
ஆமாம், இதுலேயும் ஆமாம் உள்ளேக்கும் டென் பீசஸ் இருக்கும்.
டென் பீசஸ் இருக்கும்.
ஆமாக்கா ஆமாக்கா, நம்ம பார்த்த சக்கரத்தை ஃபுல்லாகவே டென் டென் பீசஸ் இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
ஆமாம், விசில் சக்கரம் மட்டும் ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
ம் அக்கா, தீபாவளினா என்னக்கா?
தீபாவளினா என்ன? புது துணி, பட்டாசு, அவ்வளோதான்.
பட்டாசு யாருக்காக வாங்குறீங்க?
குழந்தைங்களுக்காக தாங்கண்ணா.
நம்மளோட குழந்தைங்களுக்கு வெரைட்டியே நம்மளோட கடையோட சிக்னேச்சரே குழந்தைங்களை கவர் பண்ணுறதா நம்மளோட ஈஷா கிராக்கர்ஸோட வேலையேவும்.
ஆ அப்படியா?
அதனால பாருங்க, நம்ம எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம இறக்கி வச்சுருக்கோன்னு பாருங்க.
பார்த்துடலாமாங்கண்ணா? ஆ வாவ், இதெல்லாமே குழந்தைங்களுக்கான.
எல்லாமே குழந்தைங்களுக்கு தான், தாராளமாக பயப்படாமல் வெடிக்கலாம்.
சரி, அதுலேருந்து கொஞ்சம் சில சில ப்ராடக்ட் காமிச்சிடுறீங்களா?
வாங்க பார்த்துருவோங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாப்கார்னு.
ஆ பாப்கார்னு சாப்பிட்ற ஐட்டத்துலேயே கொடுத்துருக்கீங்களே.
ஆமாம், பாப்கார்ன் மாதிரியே உங்களுக்கு எல்லோ கலரில். ஆமாம், மோஸ்ட்லி உங்களுக்கு சாப்பிட்ற ஐட்டம் விளாடுற ஐட்டம் தான் இருக்கும். ஆமாம், பேரும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ஆ கிராக்லின்.
இது வந்து கிராக்லிங். ஆமாம், சரத்துல வந்து பாப்கார்ன் மாதிரியே இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனு.
லைனு.
ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ஃபவுண்டனு.
ஆஹா. ஓ த்ரீ டைப்பு.
த்ரீ டைப்ஸ் இது வந்து. ஆமாம், இது ஒன்றில் பற்ற வச்சிங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஃபவுண்டனு, இதுலேருந்து ஒரு ஃபவுண்டனு, இங்கேருந்து ஒரு ஃபவுண்டன், மூணு மூணு ஃபவுண்டன் வரும்.
ஆ ஓ மூணு இதாக வரும்.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஈமு கோழி முட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன பிள்ளைங்க ஃபேவராக இருந்தால் போனோம் தான்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ஈமு. ஆ ஆ இது ரொம்ப பிடிக்குங்கண்ணா குழந்தைங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது.
ஓகே. அடுத்ததுங்கண்ணா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீக்காக்கு, இந்த எல்லாமே இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு.
ஆ
ஆமாம், குழந்தைங்களுக்கு வந்து கை வச்சாலும் சுடாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும்.
குழந்தைங்களுக்கானது தான்.
நான் அது ஒவ்வொன்றா சொல்லி காமிக்கிறேன்.
ஆ காமிங்கண்ணா காமிங்கண்ணா.
இந்த இருக்குக்கா, இது டிராகன் கூல் ஷவர். இது மேலே கைப்பட்டாலும் ஒன்றாகாது.
ஓகேங்கண்ணா. ஓ ரோஸ்.
இந்த ஃப்ரோசோனு இதுவும் கைப்பட்டாலும் ஒன்றாகாது.
ஓகேங்கண்ணா.
சின்ன ஷவர்ல இருந்துமே நம்ம குழந்தைங்களுக்கு சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு டச் அண்ட் டச்.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா கை வச்சாலும் ஒன்றாகாது.
ஒன்றும் ஆகாதாங்கண்ணா?
குட்டி ஷவர் தான், பயப்படாமல் போகலாமா, ஒன்றும் ஆகாது.
நிஜமாக ஒன்றும் ஆகாதா? சூப்பர்ண்ணா.
ஆமாம், அது போக இந்த வாட்டர் கியூனு தார்வேல இருந்து இதுவும் பார்த்தீங்கன்னா கை வச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே ஒன்றாகா. ஓகேங்கண்ணா.
ஆமாம், ஸோ அது லைன் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா யானை வெடி உங்களுக்கு.
இது என்னங்கண்ணா? யானை வெடி அழகா இருக்கே.
ஆமாம், பேக்கிங் இது வந்து உங்களுக்கு புஷ்வானம் தாங்க, ரெட் அண்ட் கிரீன் கலரில் உங்களுக்கு.
இது எப்படிங்கண்ணா வரும்? அந்த ரெண்டு ரெண்டு கலர் மாதிரி வரும்.
ஆமாம், ரெண்டு கலர் மாதிரி உங்களுக்கு புஷ்வானம் வரும்.
ஓகேங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா?
ஆமாம், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த காரு.
காரா?
ஆமாம், கார்னா சும்மா எல்லாமே இருக்குங்க, வீலு.
ம் சாதாரண கார் இல்லைப்பா.
ஆமாம் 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 ஆமாம், பார்த்தீங்க
ஓகே, நல்லா இருக்குங்கண்ணா. கலர் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இதை வெடிக்கவே மாட்டாங்க போலயே, பத்திரமா வச்சுக்குவாங்க போலயே.
அழகாக விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க போல்.
இல்ல நீங்க கொடுக்குற பட்டாசை பார்த்தா அவங்க பத்திரமா வச்சுக்குவாங்க போல இருக்கே. அடுத்தது பாத்துடலாங்கண்ணா.
பார்த்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்கிங் டாமுக்கா.
ஓகே.
ஆமாம், இதோட ஃபங்க்ஷன் வந்து அது நம்ம வந்து எல்லோ கலர் பார்த்தோம் இல்லையா, இது வந்து சில்வர் கலரில் உங்களுக்கு கிராக்லிங் எஃபெக்டில் அந்த பாப்கார்ன்.
ஆ ஆமாம், சில்வரில் வரும். ஓ டாம்.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானையிலேயே இது சிங்கம்.
ம் ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது வந்து அது வேறு ஃபங்க்ஷன், இது வேறு ஃபங்க்ஷன்ஸ்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சரிங்களா, ரெண்டு டிஃப்ரெண்ட்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராக்லிங் எஃபெக்ட் மகிழ் ஃபயர் ஹவுஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கிராக்லிங்.
ஓ, ஃபுல் கிராக்லிங்.
ஆமாம், சட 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 உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ஓ, டூ பீஸ் வந்துடும்.
ஆமாம், டூ பீசஸ் வந்துடும் உங்களுக்கு உள்ள. ஆமாம், டூ பீசஸ் வந்துடும்.
ஓகேங்க.
இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இதுவும் கிராக்லிங் ஐட்டம்.
ஓகே,
இந்த இது பார்த்தீங்கன்னா இதில் ஆறு வெரைட்டி வரும் உங்களுக்கு.
இது என்னண்ணா டின் மாதிரி வந்துடுது எங்கண்ணா?
ஆமாக்கா, மோஸ்ட்லி இப்போ டின்னு தாங்க.
டின்னு தான். ஓகே, இப்போ ஃபுல்லாகவே டின்னாக கொடுத்துட்றாங்க.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாமே அட்டைப்பட்டி போட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாமே டின்னா டின்னா கொடுத்துட்றாங்க. இது டூ பீசஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் பிராண்ட் வந்து double function.
Double function.
Double ஃபங்க்ஷனாக என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து புஷ்வானம் வரும்.
ஓகேங்கண்ணா.
மேலே போய் வெடிச்சு உங்களுக்கு ஷார்ட் ஷார்ட் வெடிக்கும், மேலே போய் வெடிச்சு கலர் காட்டும்.
ஓ, மேலே போய் வெடிச்சு சாட்டு.
ஆமாம், டபுள் ஃபங்க்ஷனு.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத முதற்கொண்டு இவங்க சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ம் கண்டிப்பாக
இப்போ நம்ம வாங்கக்கூடிய வெடியில எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வெடிச்சு ஒன்று வெடிக்காம அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அதுதான் இவங்க கடையோட ஸ்பெஷலும் கூட.
குவாலிட்டி காம்ப்ரமைஸே கிடையாதுக்கா.
ஓகேங்கண்ணா. ஓகே, இதுதான் எங்களுக்கு வேணுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்,
குவாலிட்டி வந்து வேணும், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்க.
பெஸ்ட்டு ப்ரைஸ். நீங்கள் நாலஞ்சு சேனல் செக் பண்ணிட்டு கூட வாங்க, யூடியூப் சே இதை கூட செக் பண்ணிட்டு வாங்க.
ஆமாம், ஓகேங்கண்ணா.
நம்ம இதே மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. ஆமாம், அது மாதிரி அக்காவோட சப்ஸ்கிரைக்காகவும் நம்மள மாதிரி யாரும் கொடுக்க முடியாது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஆமாம்,
நிறைய காமிச்சிங்க. நைன்டி கிட்ஸ்க்கான ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்கா?
நைன்டி கிட்ஸ் நம்மளாம் சின்ன பிள்ளைல வெடிச்சிருப்போங்க. இது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த இருக்கு பாருங்க.
கண்டிப்பாங்கண்ணா. அந்த ஓலை வெடி சீனி வெடிலாம் எங்க?
இது ஓலோடைய கொஞ்சம் அப்டேட்டு. ஜிகினாத்தாலாம் உள்ளே இருக்கும்.
ஓ, ஓலை வெடியோட அப்டேட் தான் வந்து இதுவா?
ஆமாம்
ஓ, இது கல இது வந்து கலர் கலரா கொடுக்குறீங்க.
ஆமாம், கலர் கலராக வரும்.
ஓ, old is gold.
இது வந்து Old is gold.
Super.
நீங்கள் சீனி வெடி கேட்டது பாக்கெட் பண்டல் இந்த இருக்குது.
சீனி வெடி, ஐயோ இதெல்லாம் தாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்,
நான் இந்த ரெண்டு தவிர நான் வேற எதுவும் வெடிச்சது கிடையாது இப்போ வரைக்குமே.
வெரைட்டிஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குக்கா பட்டாசில் பார்த்தீங்க அப்படின்னா.
சரிங்கண்ணா. ஓகே, ஹெலிகாப்டரு.
அடுத்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரு, ஹெலிகாப்டர் பம்பரம், இதெல்லாம் ரெட் அண்ட் க்ரீனு.
ஓகே.
ஹெலிகாப்டர் மேலே சுற்றிக்கிட்டே மேலே ரெட் அண்ட் க்ரீன் கலர் காட்டும்.
ஓ, உண்மையாவே சுத்துமா அது?
ஆமாக்கா, மேலே போகுங்க.
வாவ்,
ஆமாம், ஒரு தேர்ட்டி ஃபீட்லேருந்து ஃபார்ட்டி ஃபீட் வரையும் போகும். ஆமாம் ஆமாம்.
பாருங்கங்க, ஃபார்ட்டி ஃபீட் வரைக்கும் போகுமாமா. நல்லா இருக்குங்கண்ணா.
அப்புறம் பம்பரங்க, பம்பரம் கீழே நம்ம எப்படி சுற்றுவோம், ஸோ அதெல்லாம் நைன்டி.
ஆமா, பம்பரம் சுத்துற மாதிரி சுத்தும்.
ஆமாக்கா, சுத்தம். ரெட் அண்ட் க்ரீன் கலர் காட்டும் நைட்டு, கலர் காட்டும் நைட்டு நைட்டு.
ஓ, கலர் காட்டும் நைட்டு மட்டும். இது நைட் வைக்கிற வெடி தான்.
ஆமாம், நைட் வைக்கிற வெடி.
நல்லா இருக்குங்கண்ணா.
ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை குழந்தை, இது ஒரு ரெட் அண்ட் க்ரீன் கலர் காட்டி கீழே கீழே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
பட்டர்ஃப்ளை காமிச்சிருக்கு, சுத்திட்டே இருக்கும்.
உள்ள பத்து பீசஸ் வந்துடும்.
இதெல்லாம் நைட்டு வெடியாங்கண்ணா?
நைட்டு வெடி குழந்தைங்களுக்கு.
வா, குழந்தைங்களுக்கு தாங்க நிறைய வச்சிருக்காங்க.
ஆமாம், குழந்தைங்க தாங்க நம்ம கவர் பண்ணணும், அதான் மேட்ரு.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா. ஏன்னா அவங்கள சந்தோஷப்படுத்துறது தாங்க தீபாவளியே.
அது போக கண்டிப்பாக கண்டிப்பாக அது போக அந்த கம்பி மத்தாப்பு நம்மகிட்ட டென் சென்டிமீட்டர்லேருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரையும் கர கம்பி மத்தாப்பு இருக்குது நம்மகிட்ட.
ஆ ஆ ஓ, டென்னுல இருந்தே இருக்குது.
டென்லேருந்தே இருக்குது, நான் காமிக்கிறேன்.
ஓகே, இதெல்லாம் நம்ம வாங்கணும். இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிக்கணும் எங்கண்ணா?
ஆ, பாக்ஸாக வாங்கினாலும் வாங்கலாம், ஒரு பீஸாக வாங்கலாம், இல்லை செட்டாக வேணாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம்.
நீங்கள் எப்படினாலும் கொடுக்குறீங்க.
எப்படின்னாலும் நான் கொடுக்க ரெடி.
சூப்பர்ண்ணா.
ஆமாக்கா ஆமாம் அக்கா. அடுத்து நம்ம இந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச அந்த கம்பி மத்தாப்பு பார்த்துருவோங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் சென்டிமீட்டர்லேருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரையும் இருக்குக்கா.
ஆ ஓ, அது வரைக்கும் இருக்கா?
ஆமாங்க்கா.
என்னண்ணா ப்ரைஸு சொல்லிடலாமா?
அக்கா இது வெறும் என்னக்கா ப்ரைஸ்? இது வெறும் ஐம்பது ரூபா தாங்க பண்டலேவும்.
பண்டலே ஐம்பது ரூபா தானா? அடடா, அப்போ ஒரு பேக்கெட் பத்து ரூபா தான் விழுகுது.
ஆமாக்கா, ஒரு பாக்கெட் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா தான் உங்களுக்கு. ஐம்பது பத்து பீஸ் இருக்கும் உள்ளக்கா பாக்கெட்டில்.
ஓ, சூப்பருங்கண்ணா.
ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது கம்பி கொடுத்துருவோம்.
ஐம்பது கம்பி கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா எவ்வளோ ரேட்டு பாருங்க, ரொம்ப ரீசனபிளாக கொடுக்குறாங்கங்க.
இது வந்து இது வந்து வெறும் நூறுரூவாக்கா. உள்ள அஞ்சு கம்பி இருக்குங்க. ஐம்பது சென்டிமீட்டர் பெருசு இருக்குல்ல, பெருசு.
ஓ, பெருசு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுங்கண்ணா.
ஆமாம்
இந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையுமே வந்து கிடைக்கும். இதில் நீங்கள் என்ன சைஸஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நம்ம காமிக்கிறது எல்லாமே ஒரு சாம்பிள் தான் நம்ம காமிக்கிறோம், சரிங்களா? அவங்க வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்க.
அவ்வளோ ப்ராடக்ட் வந்து இருக்குது. எல்லாமே தரமானதாகவும் விலை கம்மியாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃப்ளாட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்குங்க.
ஆமாம்
சீக்கிரமா வந்துருங்க ஈசா கிராக்கர்ஸ். வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட்டுக்கா உங்களுக்கு பேபி ராக்கெட்லேருந்து விசிலிங் ராக்கெட்டு, இந்த ஷாக்கு மேலே போய் வெடிச்சு கலர் காட்டுற ராக்கெட்டு, டூ சவுண்ட் ராக்கெட்டு, இந்த மாதிரி ராக்கெட்லேயே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட.
ராக்கெட்டு. ஆ ஓகே. ஓ சூப்பருங்கண்ணா.
ஆமாம் அக்கா, நீங்கள் பட்டாசு வெடிக்கல எது அதிக சத்தம் வர மாதிரி எது ஃபீல் பண்ணுறீங்க, எது வெடிச்சிருக்கீங்க?
அதான் அணுகுண்டு தாங்கண்ணா.
ஆமாம், அணுகுன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம
அது வெடிச்சதுன்னா காது ஜவ்வுன்னு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குங்கண்ணா.
ஆமாங்க்கா, அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏழு எட்டு வெரைட்டி கொடுக்குங்க.
அதுலயும் எட்டு வெரைட்டியாங்கண்ணா?
ஆமாம், புல்லட் பாம்பு இந்த இருக்கு இல்லைங்களா, இது வெறும் ஆமாம் ஒரு பாக்கெட் வந்து வெறும் பதினெட்டு ரூபா தாங்க.
ஆ எனக்கு இந்த பாம் தாங்கண்ணா பயமே அவ்வளோ.
ஆமாம்,
ஏன்னா சவுண்ட் ரொம்ப காதெல்லாம்.
ரொம்ப சவுண்ட் ரொம்ப கேட்கும், என்ஜாய் பண்ணுவாங்கல்ல.
ஆனால் பசங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே.
ஆமாம், இது சின்ன இதுலேருந்து ஆட்டோ பாம்பு, ஹைட்ரோ பாம்பு, அப்புறம் கிங் ஆஃப் கிங்கு, கிளாசிக்கு, அப்புறம் அக்கா பதினெட்டு ரூபான்னு ஸ்டார்டிங்க்கா.
ஆ ஆ ஆ என்ன ப்ரைஸ்ல இருந்துங்கண்ணா ஸ்டார்ட் ஆகுது? வெறும் பதினெட்டு ரூபா தான்.
பதினெட்டு ரூபாலேருந்து
பாருங்க, நாங்கள் வீடியோ போகிற மும்முரத்தில் ப்ரைஸே நான் எனக்கு கேட்கணும்னு தோணல. ஏன்னா எல்லாமே கம்மியாக இருக்குது. அதனால வந்து ப்ரைஸ் நம்ம கேட்கவே வேண்டாம். சிவகாசிலேயே நீங்கள் பத்து கடை ஏறி இறங்கி விசாரிச்சுட்டு நம்ம ஈசா கிராக்கர்ஸ் நீங்கள் வந்தால் போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம சிவகாசிக்கே சவால் தான் இந்த வீடியோ. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ரொம்பவே வந்து அஃபோர்டபுளாக கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க்கா. இந்த பாம்பெலாம் வெறும் நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குங்க.
சூப்பர்.
பாக்ஸ் பத்து பீஸ் வந்துருங்க. அவ்வளோ அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா? சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா சப்ஸ்கிரைபருக்காக நாங்களாம் எங்கள் ஊரில் வாங்குவோங்கண்ணா.
கொடுப்போங்க, சப்ஸ்கிரைப் நான் கொடுப்போங்க. ஆமாம்.
அது பார்த்தீங்கன்னா இத்தனோண்டு வாங்குவோம், கவரில் வாங்கிட்டு வருவோம், மூணாயிரம் ரூபான்னு சொல்லுவாங்க.
ம்,
ஆனால் நம்ம இங்கே வந்தானா பெரிய பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாமா?
நான் நம்ம காம்போவே காமிக்கிறேன், என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமாம், வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்க. ஆ இவ்வளோ நேரம் குழந்தைங்களுக்கானது பார்த்தோம், அப்புறம் பாம் அந்த மாதிரிலாம் பார்த்தோம்.
ம்,
வான வெடிகள்லாம் இன்னுமே நீங்கள் காமிக்கலையே.
வானொலி இருக்கா, எக்கச்சக்க வானொலி இருக்கா, வெரைட்டி வாங்க காமிக்கிறேன்.
ஓ, அதுலேயும் வெரைட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாக்கா, இதுதாங்க ஸ்டார்டிங் சைஸ், மேலே போய் வெடிச்சு கலர் கட்டுறத.
ஓகே.
ஆமாம், இது வெறும் பன்னெண்டு ரூபா தான், வெறும் பன்னெண்டு ரூபா.
எவ்வளோண்ணா ப்ரைஸு? வெறும் பன்னெண்டு ரூபா தானா? Wow, super.
ஆமாம், சிங்கிள் பீஸ் தாங்க.
இதில் எவ்வளோ பீசஸ் இருக்குண்ணா?
இப்போ நான் பா காமிக்க போகிறது ஃபுல்லாமே சிங்கிள் பைப்பு.
சிங்கிள் பீசஸ்.
சரிங்களா?
ஓகே, எல்லாமே காமிக்க போகிறோம்.
எல்லாமே காமிக்க போகிறோம்.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
சிங்கிள் பைப் காமிக்கிறேன் இப்போ. இது வந்து ரெண்டு இன்ச்சு பைப்புக்கா. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு த்ரீ பீஸ்.
த்ரீ.
அதுலேயே உங்களுக்கு த்ரீ பீஸ் உள்ள இருக்கும், த்ரீ கலர்ஸ், த்ரீ கலர்ஸ் இருக்கும்.
ஓ, த்ரீ பீஸ் வந்துடும், த்ரீ கலரும் வந்துடும்.
ஆமாக்கா.
ஓகேங்கண்ணா. அடுத்தது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செல்விஸில் மூன்றரை பைப்பு.
ஓ, மூன்றரை.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்குலாம் டிஸ்பிளே வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க.
சரிங்க. அந்த சில்வர்லேயே வரும் உங்களுக்கு.
மேலே போய் சில்வரில் இருக்குது. இதுலேயே ஒரு நாலு அஞ்சு கலர் இருக்கா? ஆமாம், ஆறு அஞ்சு வெரைட்டி இருக்குது.
அஞ்சு கலர் இருக்கு. அதில் நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, எதனா சூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது வந்து சிசிலிங்கா, இந்த வட்டம் புதுசாக வந்தது சிசிலிங்கு.
அடுத்தது.
இது மேலே போய் வெடிச்சு உங்களுக்கு புறா பறக்கிற மாதிரி பரபரன்னு சவுண்டு கேட்கும் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு.
அப்படியா? ஆமாம், நியூ லான்ச்சு.
ஆமாம், லீவ் லான்ச்சு.
ரொம்ப அருமைங்கண்ணா,
இது கோயில் திருவிழாக்கு அந்த இதெல்லாம் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்கும்.
பிரம்மாண்டமாக இருக்கும். ஓகேங்கண்ணா.
இது வந்து நயா ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓ
இது மேலே போய் வெடிச்சு இந்த குடை வருது இல்லைங்களா, இது மாதிரி ஃபால்ஸ் மாதிரி அப்படியே விழுகும்.
ஆமாம். ஓ அருமைங்கண்ணா, அருமை.
ஆமாம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வான வெடிகள்ல இருக்குதுங்க.
ஆமாம்.
வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இன்னும் நிறைய இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலை பிராண்ட்லேருந்து டபுள் பீசஸ் மூன்றையில்.
ஓகே,
ஆமாம், இதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் போ ஆமாம் போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
பிரம்மாண்டமாக இருக்கும். ஓகேங்கண்ணா. அடுத்து.
இது வந்து கன் ஷூட்ரு. இது சரி குழந்தைகளுக்காக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவோமே அப்படின்னு கன் ஷூட்ரு.
ஓ
குழந்தைங்க கையில் வச்சு போட்டாலும் போய் மேலே போய் வெடிச்சிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. அது பாட்டுக்கு.
அப்படியா?
ஆமாம், கையில் வச்சு போட்டுக்கலாங்க.
குழந்தைங்க கையில் வச்சு போடலாமா?
இது பேட்டரே அதான் கன் ஷூட்ரு.
அருமைங்கண்ணா. ஓ, அதான் அந்த அந்த பிக்சர் பார்த்தாலே தெரியுது எந்த மாதிரி நம்ம பண்ணணுங்கிறத பிக்சராகவே கொடுத்துருக்கீங்க.
நம்ம ஹேண்ட். ஆமாங்க, கண்டிப்பாக. சரி, இதுவும் குழந்தைங்களுக்கு ஒன்று கொடுத்துருவோமே அப்படின்ட்டு.
கொடுத்துடலாமே.
ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா எல்லாமே.
இது வந்து நாலு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா வர்ஷின் பிராண்ட்லேருந்து நாலு இன்ச்சு பைப்பு.
ஓ
உங்களுக்கு மூன்றையோட இது நல்ல ஹைட் இருக்கும், நல்ல வியூ இருக்கும் உங்களுக்கு.
வியூ இருக்கும்.
ஆமாம், எல்லாமே பிராண்டாலாம் வந்துருங்க.
எல்லாமே உங்களுக்கு பிராண்டாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து டபுள் பால்க்கா.
ஓகேங்கண்ணா.
நம்ம ஃபுல்லாமே இப்போ சிங்கிள் பைப் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
இது வந்து மேலே போய் ரெண்டு பால் மேலே போயிட்டு ரெண்டு ஷாட் அடிக்கும்.
ஆ ஓ, ரெண்டு செட்டில் ரெண்டு கலரு.
ஆமாம், ரெண்டு கலரு, ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும்.
ஓ, அதே அவங்களுக்கு இமேஜஸ்ல கொடுத்துட்டாங்கங்க.
ஆமாக்கா, ஆமாம்.
நம்மளால வந்து அதை என்ன என்னவா அது ரியாக்ட் ஆகுங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுதுல.
ம் ம் இது வந்து வருஷனில் வந்து செவன் ஸ்டெப்புக்கா.
ஓ, செவன் ஸ்டெப்பு
மேலே போயிட்டு செவன் பால் மேலே போயிட்டு ஏழு கலர் காமிக்கும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது எல்லாமே மேலே வந்து வெடிக்கக்கூடிய கலர்ஸ்.
ஆமாம், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்றீங்களா?
சூப்பர் சூப்பர். பார்த்தாலே தெரியுதே. உங்க கூட பேசுனதுல எனக்கு தெரிஞ்சிருச்சுங்கண்ணா.
சரி, ஓகே அக்கா. இது வந்து நம்ம கடையோட சிக்னேச்சர் இருக்கா.
ஆ
பாண்டியன் பிராண்ட் வந்து நான் நாலஞ்சு பைப்பு உள்ளக்க டபுள் பீசஸ்.
ஆ டபுள் பீசஸ்.
ஆமாம், நம்ம சிவகாசிலேயும் எங்கே போய் எடுத்தாலும் நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது.
ஆ உண்மையதான் சொல்றீங்களா?
வெறும் வெறும் அறநூற்றம்பது ரூபாய்க்கு double pieces four inch Pandian பிராண்டில் நம்ம கொடுப்போம்.
அப்புறம் சவாலுக்கு ரெடி ஆயிருவாங்கண்ணா.
வரட்டுங்க, எதிர்கொள்வோம்
வரட்டுமா? இந்த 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 ரேட்டுக்கு யாரு கொடுத்தாலும் நீங்க வாங்க.
கண்டிப்பாக.
பாருங்க, இந்த ரேட்டுக்கு நீங்க சிவகாசியே தேடினாலும் அறுநூத்தம்பது, வெறும் அறுநூத்தம்பது, ரெண்டு பைப் வந்துருது.
அறநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோங்க. அறநூற்றம்பது. ஆமாம், ரெண்டு பைப்பு. இதுலேயே உங்களுக்கு மெகா பைப்பு, சிங்கிள் பைப்பு காமிப்போம்.
சூப்பர்ண்ணா. ஓ, சேலஞ்ச் பண்ணலாமா?
அதையும் சேலஞ்ச் பண்ணுவோமே. ஆ, பண்ணிடுவோம்.
ஓகே.
வர்ஷின் பிராண்ட்லேருந்து உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு பைப்பு.
ஆ அஞ்சு இன்ச்சு.
இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம சின்ன நயா ஃபால்ஸ் பார்த்தோம். இது இருக்கிறதுலே பிக் சைஸ்.
ஆமாம்.
உங்களுக்கு பைப் லைன் பார்த்தாலே தெரியுது இல்லைங்களா?
ஓ ஆமாங்கண்ணா.
மேலே போய் வெடிச்சு நயா ஃபால்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓ,
ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ வெரைட்டி இருக்குது.
த்ரீ வெரைட்டி. இப்படி இது ஒரு ஆயிரம் ரூபா வருமாங்கண்ணா?
ஆமாம், ஆயிரரூவா நானூறுரூவா கொடுங்க, எடுத்துக்கோங்கக்கா.
வெறும் நானூறா?
நானூறுரூவா தாங்கக்கா.
அண்ணா உண்மைதான் சொல்றீங்களா?
அக்கா, சேலஞ்ச் சொல்லிட்டேன்ல, சேலஞ்ச் பண்ணிடுவோம்.
சேலஞ்சா?
யாருனாலும் வரட்டும், சரியா?
ஆ இல்லைங்கண்ணா, இதோட கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டாங்கண்ணா பாப்போம் அப்படிங்கிறீங்களா?
நம்ம எதிர்கொள்வோம். பாயிண்ட் வரட்டுமே, பார்ப்போமே. கொடுக்க முடியாதே, கொடுக்க முடியாதே,
ஏன்னா அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டு. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற மாதிரியான ப்ராடக்ட்டும் இவங்க கொடுக்குற ப்ரைஸும் யாருமே கொடுக்கறது இல்ல. அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
ஓகே ஓகே. இப்போ இப்போ காமிச்சது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆமாம், இன்னொரு சொல்லுங்கக்கா. ம் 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 கலெக்ஷன் எடுக்கணும் கண்டிப்பாக்கா.
ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்குது. சரியா, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து வந்து இது ஃபுல்லாக பார்த்து ஃபுல்லாமே சிங்கிள் பைப் பார்த்தோங்க, இந்த செவன் ஸ்டெப் பார்த்தோம், அப்புறம் டபுள் பால் பார்த்தோம்.
ஆ
அடுத்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஷார்ட்ஸ்.
ஓ, பார்த்தலாமா?
மல்டி ஆ பார்த்துருவோங்க. அது என்ன அப்படின்னா ஒன் பை ஒன்னாக மேலே போய் வெடிச்சு உங்களுக்கு கலர் காட்டும் இல்லைங்களா?
ஆமாம்.
திருவிழாக்கு போடுவாங்க, பாரத் ஒரு கல்யாண வீடாக இருக்கட்டும், எதுனா அக்கா எல்லாமே நம்மகிட்ட இருக்கா.
ஆ திருவிழாக்குனே தனியாக பட்டாசுலாம் இருக்குது.
முந்நூற்றி அறுபத்தி நாலு கடை ஓப்பனுக்கா.
ஆ அப்போ நீங்கள் சீசன் சேல்ஸ் கிடையாது.
முந்நூற்றி அறுபத்தி நாலுமே நம்ம கொடுக்கும். சீசன் சேல்ஸே கிடையாது. முந்நூற்றி அறுபத்தி நாலு நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
ஓ சூப்பர். நம்ம வந்த இடம் கரெக்டு தான். அப்போ அடுத்ததுங்கண்ணா
ஆமாம் அக்கா, இது விசிலிங்லேயே பார்த்தீங்கன்னா விசில் அடிச்சுட்டே மேலே போகுங்க. ஆமாம், டென் ஷாட் இது வந்து.
விசில் அடிச்சுட்டே போகும். ஓ, சிங்கிங் சிங்கிங் டால்ஸ்.
ஆமாம், சிங்கிங் சிங்கிங் டால். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் ஷாட்டுக்கா. இது வந்து மேலே போய் வெடிச்சு கலர் காட்டாது.
ஓகே.
இது ஒன் பை ஒன்னாக மேலே போய் கிராக்லிங் எஃபெக்ட்ல இருக்குங்க.
ஆ
பர பர பரப்பன்னு பொரிஞ்சிட்டு மட்டும் போகுங்க.
ஓ, கிராக்லிங். ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது வந்து ஸ்மோக்கிங் ஷாட். இந்த வருஷம் நியூ அரைவில் மேலே போய் வெடிச்சு உங்களுக்கு ஸ்மோக் பறக்கும் ஒன் பை ஒன்னா.
ஆ ஓகே.
ஆமாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வரும்.
ஓ, டிஃப்ரெண்டான கலர்ஸில் வரும்.
அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பது ஷார்ட்ஸு.
ஓகேங்க.
ஆமாம், ஒன் பை ஒன்னாக மேலே போய் வெடிச்சு கலர் காட்டாக இருக்கும்.
முப்பது ஷார்ட்ஸு.
ஆமாம், ஃபுல்லாமே கோயில் திருவிழா அந்த மாதிரி ஃபங்க்ஷன், கல்யாண வீடு எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓ சூப்பர். ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் நீங்கள் எதுக்கு வேணாலுமே இவங்களை நீங்கள் contact பண்ணலாம்.
எல்லா ஈவெண்ட்டுக்கும் போட்டுக்கலாம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பேஜ் நம்மளோட சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்காகவே கொடுக்க போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா.
இவங்க சீசன் சேல்ஸ் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நான் அப்படி தான் நினச்சேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் மேனுஃபேக்சரர் எப்படி இப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு பரவாயில்ல. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்காக இருக்கட்டும், இல்லை தீபாவளி டைம் ஏதாவது ஃபெஸ்ட்
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் அவைலபிள் தாங்க. நம்ம வெப்சைட்டும் அவைலபிள் தாங்க.
அவைலபிளாக தான் இருக்கும்.
ஆமாக்கா.
தேங்க்யூண்ணா, thank you.
ஆமாம், இது வந்து நமக்கு அறுபது ஷாட்டுக்கா. ஒன் by ஒன்னாக மேலே போய் வெடிச்சு கலர் காட்டும்.
Okay ஓகேங்கண்ணா.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஷார்ட்ஸு. இதுவும் ஒன் பை ஒன்னாக போய் வெடிச்சு இதுவும் ஒன் பை ஒன்னாக போய் வெடிச்சு மேலே கலர் கட்டும், தூக்க முடியாது அடுத்து.
நூற்றி இருபது. நூற்றி இருபது. ஆ ஆ நீங்கள் எடுக்கிறது எல்லாமே தூக்க முடியாம தான் எடுக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஷாட்டுக்கா.
ஓ அப்பா, பயங்கர வெயிட்டு, நானே தூக்குன மாதிரி இருக்குது.
ஆமாம், டூ ஃபார்ட்டி ஷார்ட்.
Premier super பிக் ஷாட்டு
இது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் பிக் ஷார்ட்ஸு சொல்லுவாங்க. ஆனால் நம்மகிட்ட இன்னொன்று இருக்குது.
இன்னொன்று இருக்கா?
ஆமாம், அதையும் காட்டுவோம்.
ஓ, ட்விஸ்ட் வைக்கிறீங்கண்ணா நீங்கள்.
ஆமாம், இது டூ ஃபார்ட்டி ஷாட்டுக்கா.
ஓகே, டூ ஃபார்ட்டி மேலே போய் இரநூத்தி நாற்பது வெடிக்கும், மிஸ் ஆகாதுல்ல?
ஆமாம் ஆமாம், டூ ஃபார்ட்டி இரநூத்தி நாற்பது டைம் போய் வெடிக்கும். ஆமாம், டூ ஃபார்ட்டி. அதெல்லாம் எதுவும் மிஸ் ஆகல. பிராண்டடுக்கா, பாண்டியன் பிராண்டு.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், நான் சொன்னேன் இல்லையா பிக் சைஸ், இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஷாட்டுக்கா.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஷாட்டு.
ஆமாம், இது ஐநூறு தடவை மேலே போயிட்டு வெடிச்சு உங்களுக்கு கலர் காட்டிகிட்டே இருக்கும்.
ஓகே, ஆ இது ஒன்று வாங்கி வச்சாலே நீங்கள் ஒரு
நீங்கள் வாட்டுக்கு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு பதினேழு நிமிஷம் நீங்கள் வாட்டுக்கு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும் ஃபேமிலி.
இது ஒன்று வச்சிங்கன்னா ஊரே உங்களை தான் திரும்பி பார்க்கும்.
ஆமாக்கா, கண்டினியூவாக போய் வெடிச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
சூப்பர்ல.
ஆமாம், அதிலே பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு விசிலிங் ஷாட் வந்துருங்கக்கா.
ஓகே, ஏன்னா அந் ஓ
வடிவ பிராண்ட்லேருந்து இது நம்ம கடையோட ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டங்கா.
ஓ சரிங்கண்ணா, விசில் அடிக்கும்.
ஆமாம், டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். ஸோ ஆமாம், விசில் அடிச்சா மேலே போகும்.
ஓ
அப்போ டக்குன்னு வேகமாக ஆர்டர் போட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸை அள்ளிக்கோங்க.
ஆ ஆமாம், நீங்கள் இதெல்லாமே இப்போ பார்த்த ப்ராடக்ட்டில் நாங்கள் இதில் ப்ரைஸ் சொல்லாமல் விட்டுருப்போம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட website link கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனக்கு வெப்சைட்குள்ளே போக தெரியல அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக அவங்க வாட்ஸ்அப் வந்துருங்க, உடனே உங்களுக்கு லிஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா.
Thank you. நான் இவ்வளோ நேரம் நிறைய பார்த்தோம். அடுத்தது வந்து எனக்கு காம்போ காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்கண்ணா.
ஓகேக்கா, ஓகே. காம்போ காமி பார்த்துருங்க பார்த்துருங்க அக்கா.
பார்த்துடலாமா?
காம்போ அதுக்குள்ளேயும் போயிட்டீங்க, இருங்க இன்னும் ஒரு ரெண்டு ப்ராடக்ட் காமிக்கணும், அதையும் காமிச்சிடுறேன்.
கா
அக்கா, திருவிழா என்ன முடியலங்க்கா, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் போவோங்க காம்போ பேக்கு.
நம்ம திருவிழாவை மெதுவாக முடிச்சுட்டு கூட நம்ம போய்க்கலாங்கண்ணா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரிங்கக்கா,
இது எங்கே கிடைக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்காங்க, சொல்லுங்க.
கண்டிப்பாக அக்கா. நம்மகிட்ட வந்து இது இது பேர் வந்து செட் அவுட்டுக்கா.
Set out. Okay ஓகே ஓகே.
ஆமாம், மூன்றரை செட் அவுட்டு, ரெண்டையும் செட் அவுட்டு. ஆமாம், இது வந்து நம்ம ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உங்களுக்கு இதுதான் டென்னிங் டென் பீகாக் டான்ஸு.
ஆ சொல்லு. ஓ ஆ
மயில் தோகை விரிச்சு எப்படி டான்ஸ் ஆடுமோ அதே மாதிரியே மேலே போயிட்டு டென் ஷாட்டு மேலே ஒன் டைமில் டென் ஷாட் மேலே போயிட்டு மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரியே உங்களுக்கு டப்பு டப்புன்னு வெடிக்கும்.
ஓ ஓ அந்த மாதிரி நான் இமேஜின் பண்ணியே பார்த்துட்டேங்கண்ணா.
அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு, பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு வெடி.
அவள் ஓ ஓ இதில் கலர்னு ஏதாவது இருக்காங்கண்ணா?
அதே மாதிரி டென் டைம் போகும். அதான்.
எப்படி?
ஆமாங்க்கா, டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும் எல்லாமே.
ஓ டிஃப் ஓ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, சூஸ் பண்ண முடியும் அக்கா. அதான் சொல்லிட்டேனே, இது மல்டி கலர் ஷார்ட்ஸு பீகாக் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டேனே.
ஓ அப்படியா? இதே மாதிரி கலர்ஃபுல்லாக மேலே வரும்.
ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்குங்கக்கா.
ரொம்ப அருமைங்கண்ணா, அருமை.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே சூப்பருங்கண்ணா.
சரி அக்கா, நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம ஆ
இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் வெயில் வெயில் டைமாக இருக்கிறனால நம்மகிட்ட தடை இல்லாமல் பட்டாசு கிடைக்கும்.
ஆ
நம்மகிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் ஃபுல்லாமேவும் ஏக்கமான வெரைட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் இருக்குது.
ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் போட்டு இருக்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் ஆ ஓகே,
ஸோ என்ன அப்படின்னா இப்போ சீசன் மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மேனுஃபேக்சரிங்லாம் தொய்வு ஏற்படும்.
சரிங்கண்ணா, கண்டிப்பாக.
அதனால நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்கிற வெரைட்டிஸை நம்ம முடி குடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
சரிங்களா?
ஆ
ரெயின் சீசன் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு ப்ராடக்ட்டு சரியாக கிடைக்காது. ஸோ ரேட் ரேட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு உள்ளது.
இப்போ எனக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சு போச்சு. வாங்குறவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, இதே விலையில வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்குறவங்க அதைத்தான் மக்களை இவ்வளோ திணறி சொல்கிறேன்.
நிறைய வெரைட்டிஸ் இருங்க, நிறைய வெரைட்டிஸும் கிடைக்கும், விலை சீப்பாகவும் கிடைக்கும், எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லையும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
அது போக நம்ம சேனலுக்காக கொடுக்கக்கூடிய காம்ப்ளிமெண்ட்டையும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இதுவே மழை வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுலையும் கம்மியாகும், இதோட ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் மக்களே.
இது எல்லாமே நீங்கள் சொல்ல வரீங்க அப்படிதானே? எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இப்போ காம்போ பார்த்துடலாமா?
ஆமாம், ஆ, காம்போ பார்த்துருவோம்
காம்போ பார்க்க விடுறாங்களாப்பா?
அக்கா. நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா காம்போ பார்க்க போகிறோங்க.
காமிங்கண்ணா, இதுக்காக தான் வெயிட்டிங்கு.
ஆமாம், அக்கா, அந்த ரெண்டாயிரம் ரூபா காம்போ வந்து உங்களோட சப்ஸ்கிரைக்காக மட்டும்தான் போட்டிருக்கு, உங்களோட சேனலுக்காக மட்டும்தான் போட்டிருக்கு.
சொல்லுங்கண்ணா. நிஜமா வாங்கண்ணா?
ஆமாங்க்கா. ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கே நாற்பது ஐட்டம் கொடுக்குறோங்க.
ஓகே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு காம்போ கொடுக்குறீங்களா? உள்ள ஓ இதில் பீசஸ் மென்ஷன் ஆயிருக்குது.
ஆமாம், பீஸு மென்சன் நாற்பது. இதோட டீட்டெயில் வேணும்னாலும் நம்ம டபிள்யூ டாட் ஈசாக்கரக்கா டாட் காமில் போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட் உள்ளே இருக்குது, எத்தனை எத்தனை பீசஸ் இருக்கும் எல்லாமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
ஆ என்னென்ன ப்ராடக்ட் உள்ள இருக்குது,
போய் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஓகே. ஓ, இது டிஸ்பேட்சாங்கண்ணா?
இது எல்லாமே டெஸ்ட் பாச்சுக்கா.
ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்கண்ணா.
ஆமாம், அடுத்து வந்து உங்களுக்கு மூவாயிரம் ரூபா காம்போ.
அடுத்ததுங்கண்ணா? ஓகே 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 ஓகே.
ஆமாம், அதில் வந்து நாற்பத்தாறு ஐட்டம் கொடுப்போம். அஞ்சாயிரம் ரூபா காம்போல ஐம்பத்தொரு ஐட்டம் கொடுப்போம். ஆமாம், ஏழாயிரம் ரூபா காம்போல அறுபத்தஞ்சு ஐட்டம் கொடுப்போம். பத்தாயிரம் ரூபா காம்போல எழுபத்தி மூணு ஐட்டம். உங்களுக்கு பத்தாயிரம் காம்போல மேக்ஸிமம் மோஸ்ட்லி உங்களுக்கு கடையில் இருக்கிற பெரிய பெரிய பிக் பிக் ஐட்டம்ல ஃபுல்லாமே உள்ள வந்துடும்.
ஓ சூப்பர் அண்ணா, எவ்வளோ பெரிய பார்சலாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சூப்பருங்கண்ணா.
ஆமாங்க்கா. ஆமாம் அக்கா, இந்த ரெண்டு ஆமாங்க்கா.
சொல்லுங்க, அடுத்து என்ன சொல்ல போறீங்க? இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம், சொல்லுங்கண்ணா.
அக்கா, அந்த ரெண்டாயிரம் ரூபா காம்போ வந்து உங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் சொல்லியாச்சு.
ரெண்டாயிரம் ரூபா
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக மட்டும்தான் போட்டிருக்குது. இதெல்லாம் ஆஃபர்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த காம்போ பேக்கே ஆஃபர் தான், சரியா?
ஆஃபர் தான். ஓகே.
ஆமாம், மூவாயிரம் ரூபா காம்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது ஷர்ட்டு ஃப்ரீ.
ஆ முப்பது ஷர்ட் உண்மையாக கொடுத்துருவீங்க?
ஆமாம், உண்மையிலே கொடுத்துருவோம் உங்கள் சப்ஸ்கிரைக்காக மட்டும்.
இந்த காம்போவும் கொடுத்து சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா?
ஆ ஆ அறுபது ஷர்ட் ஃப்ரீ.
அஞ்சாயிரம் ரூபா காம்போ எடுத்தீங்கன்னா அறுபது ஷர்ட்டு ஃப்ரீ. ஆமாம், நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் அதில் உள்ள என்ன வருன்றதை ஆர்டர் போட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இதே நீங்கள் வந்து ஆ தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம்,
உண்மையாவேங்க இந்த ரேட்டு இப்போ நம்ம ஈசா கிராக்கர்ஸ் கொடுத்த ரேட்டு, நீங்கள் சிவகாசியில் நீங்கள் பத்து பதினஞ்சு கடை ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்துட்டு கூட இங்கே வந்து வாங்குங்க.
கண்டிப்பாக
ஏன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் அதெல்லாமே எங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வாங்கும்போது தான் உங்களுக்கு இந்த ரேட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னும் உங்களுக்கு மழை சீசன் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும்போது
திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுறது அதுதாங்க. வெயில் இருக்குது, நம்மளோட போதுமான ஸ்டாக் இருக்குது, கொடுக்குற அளவுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே
ஸோ வெரைட்டிஸும் அதே மாதிரி தான், எப்போ முடியுன்றது நமக்கு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
வெரைட்டிஸ் ஒவ்வொன்றா காலியாக காலியாக வெரைட்டிஸ் நம்ம குறைச்சிட்டே வந்துடுவோம்.
ஓகே, எனக்கு உண்மையாகவே இங்கே பிடிச்சது என்னன்னா, நீங்கள் ஃப்ராங்காக பேசுறீங்கண்ணா.
கண்டிப்பாக்கா, சொல்லிடுறோம்லக்கா.
என்ன சுச்சுவேஷன், என்ன மாதிரி சூழ்நிலை போகுங்கிறத நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
பசங்க வாங்க முடியாதுக்கா.
வசம் வாங்க முடியாது, நம்ம வசம் வாங்கவே கூடாது இல்லையா?
ஆ, அதான் சொல்லிடுறது முன்னக்கூடியவும்.
ஆமாம், நாங்கள் எல்லாமே இது ஓப்பன் டாக் தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம், ரொம்ப நன்றிங்கண்ணா. ஏன்னா இவ்வளோ நேரம் வீடியோ காமிச்சிங்க, ப்ரைஸ் சொன்னீங்க, டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்தீங்க.
கண்டிப்பாக
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக என்னோட சப்ஸ்கிரைபர் வந்தால் பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்கணும்,
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துருவோங்க. நீங்கள் முன்னக்கூட்டியே நீங்கள் எவ்வளோ தூரம் ஆர்டர் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமே நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி பேக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்கண்ணா.
பேக்கிங் எப்படி இருக்குது?
ஆமாம் ஆமாம், சூப்பர்.
இப்படி தான் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் போடுவோம்.
பக்கா பேக்கிங்க எல்லாமே உங்களுக்கு பேக்கிங் வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது.
சரிங்களா? உங்களுக்கு நாள் நெருங்க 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 எல்லாருக்குமே சேல்ஸ் அதிகமாகும் இல்லையா?
ஆ ஆமாம்,
ஆ அப்படின்ற முதல்ல டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம பெட்டி கடைசியில் போயிட்டாலும் செஞ்சாலோ டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது,
அதனால முன்னக்கூட்டியே ஆர்டர் போட்டு எவ்வளோ தூரம் வாங்கணுமோ வெரைட்டியும் நீங்கள் அவ்வளோ தூரம் அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம்.
அப்புறம் காலியாக போகும்போது ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? நாள் நெருங்க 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 ஃபுல்லாக குறைஞ்சிருங்க. ஸோ அதான் உண்மை.
ஓகே ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thanks.
ஆமாம், Okay,
இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டீட்டெயில் வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். வெப்சைட் போய் நீங்கள் செக் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். வெப்சைட்டில் பண்ண தெரியாதவங்க தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு contact பண்ணிக்கோங்க.
ஆமாம், தேங்க்யூக்கா.
தேங்க்யூண்ணா.